நாங்க தான் சிறுபான்மையோட காவலர்கள்னு சொல்லிட்டு செஞ்சி மஸ்தானோட மாவட்ட செயலாளர் பதவியை பறிச்சிருக்கீங்களே. சமூக நீதி பேசக்கூடிய திருமாவளவன் கட்சியை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர், மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பொன்முடி பொண்டாட்டி காலில் போய் உழுவுறீங்களே, வெக்கமா இல்லையா? பாண்டிச்சேரியில அந்த மக்கள் புகார் கொடுத்திருக்காங்க, இந்த மாதிரி கழிவறையில துர்நாற்றம் அடிக்குது, வாக்கிங் போறப்ப மூச்சு விட முடியலன்னு புகார் கொடுத்திருக்காங்க. ஆனா கண்டுக்காம இன்னைக்கு மூணு பேர் சாகிறதுக்கு காரணமா இருந்தது அரசாங்கம் தான். சவுக்கு சங்கர் விவகாரத்துல கொடுக்கப்பட்ட வினோதமான ஒரு தீர்ப்பா தான் இதை நம்மளால பார்க்க முடியுது. உலக தமிழர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நிறைய சின்ன சின்ன விஷயங்கள் அப்படிங்கிறத பற்றி நாம் பேச போகிறோம். ஆனால் எல்லாமே முக்கியமான விஷயங்கள், அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. சவுக்கு சங்கர் அவர்களோட விவகாரத்தில் நீதிமன்றம் ஒரு வித்தியாசமான தீர்ப்பு அப்படிங்கிறத கொடுத்துருக்கு. அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம், புதுச்சேரி மாநிலத்தில் கழிவறைக்கு போனவர்கள் எல்லாமே விஷவாயு தாக்கி மூன்று பேர் இறந்து போயிருக்காங்க. ரெட்டியார்பாளையம் புதுநகர் அப்படிங்கிற பகுதியை சேர்ந்த மூன்று பேர் இந்த விஷவாயு தாக்குதலால் இறந்து போயிருக்காங்க. இதுக்கு முன்னாடியே மக்கள் புகார் கொடுத்துருக்காங்க. ஏகப்பட்ட துர்நாற்றம் அப்படிங்கிறது அந்த பகுதி ஃபுல்லாக இருந்திருக்கு, மூச்சு விடுறதுல சிரமம் இருந்திருக்கு. எதையுமே அரசாங்கம் கண்டுக்காததால தான் இன்னைக்கு மூணு பேர் இறந்து போக வேண்டிய ஒரு சூழல் அப்படிங்கிறது வந்திருக்கு. இதில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதையும் நாம் பார்க்க போகிறோம். இது எல்லாத்தையும் நாம் பார்த்துட்டு திராவிட மாடல் பற்றி பேசலை அப்படின்னா நல்லா இருக்காது இல்லையா? சமூக நீதி சமூக நீதி சமூக நீதினு தெருவுக்கு தெரு முச்சந்திக்கு முச்சந்தி மைக்க வச்சு கத்திக்கிட்டு இருக்க திருமாவளவனுக்கு புள்ளி வச்ச இந்தியா கூட்டணியில் அந்த சமூக நீதிக்கு இடம் இல்லாமல் பிடிச்சி ஓரமாக இழுத்து விட்ட வீடியோவெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனாலும் இன்னமும் கூட திருமாவளவன் அங்கேயே ஒட்டிக்கிட்டு இருக்கார். அப்படிங்கும்போது அவர் சமூக நீதி காவலரா, இல்லை சமூக நீதியை காக்கிறேன்ட்டு அங்கே நிற்கிறாரா, இல்லை அடிமாடா போயிட்டாரா, இது எல்லாத்தையுமே நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இது எல்லாத்தையும் பற்றி நம்ம விரிவாக பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட விளம்பரம், சர்வைவல் ஃபவுண்டேஷன். நான் ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கேன். இன்றைக்கு பெரிய பிரச்சனை அப்படிங்கிறது மது போதைக்கு அடிமையாகிறது அப்படிங்கிறது தான். வீரனில் தொடங்கி கோதுமை பீர் வரைக்கும் நம்ம திராவிட மாடல் தொடர்ச்சியாக கொடுத்து மக்களை கெடுத்து குட்டி சவராக்க வேண்டிய வேலையை செஞ்சதோடு இல்லாமல் ஒரு தலைமுறையவே குடிகார தற்குறிகளாக மாற்றி வச்சுருக்காங்க. அந்த மது போதைக்கு அடிமையாகிறதுலேருந்து மீண்டு வர்றதுக்காக இந்த சர்வைவல் ஃபவுண்டேஷன் ரொம்ப சிறப்பாக சிகிச்சைகளை கொடுத்து, நல்ல பயிற்சி முறைகளை கொடுத்து, நல்ல உணவு தங்குமிடத்தோட மதுபோதையில் அடிமையாக இருக்கிறவங்க எல்லாத்தையுமே மீட்டெடுக்கிறாங்க. உங்களோட உறவுகள் நண்பர்கள் யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா தொடர்பு கொள்ளுங்க. சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். முதல்ல இந்த பாண்டிச்சேரி மேட்டருக்கு வருவோம்.
புதுச்சேரி மாநிலம் ரெட்டியார்பாளையம் புதுநகர் பகுதியை சேர்ந்த ஒரு மூதாட்டி தன்னோட வீட்டு பாத்ரூமுக்கு போயிருக்காங்க. எங்கேயும் வெளியில இந்த பொது கழிவறைக்கோ அப்படியெல்லாம் போகல, அவர்களோட வீட்டு கழிவறைக்கு தான் போயிருக்காங்க. ரொம்ப சுத்தமாகவே இருக்கக்கூடிய கழிவறை தான். பெரும்பாலும் வீட்டு கழிவறைகள் அப்படிங்கிறது எப்பவும் சுத்தமாக தான் இருக்கும். அப்படிப்பட்ட தன்னோட சொந்த வீட்டு கழிவறைக்கு ஒரு பாட்டி போயிருக்காங்க. அவங்களோட பெயர் செந்தாமரை. எழுபத்தி ரெண்டு வயசான இந்த பாட்டி கழிவறைக்குள்ள போய் ரொம்ப நேரமா இருக்கு, வெளியிலேயே வரல. என்னடா அம்மா பாத்ரூம் போய் இவ்வளோ நேரம் ஆச்சு இன்னுமா வரல அப்படின்னு சொல்லிட்டு கதவை தட்டி பார்த்துருக்காங்க, திறக்கல. உடனே கதவை தள்ளி உடைச்சிட்டு அவங்களோட மகள் காமாட்சி வயசு ஐம்பத்தஞ்சு போய் பார்த்துருக்காங்க. அம்மா கிட்ட போன உடனே அவங்களுக்கும் மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கு. அவங்க ஐயோ அம்மான்னு கத்திக்கிட்டு அவங்களோட தாயாருக்கு பக்கத்திலேயே மயங்கி விழுந்திருக்காங்க. என்னடா ரெண்டு பேரும் கத்துறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வீட்டை சுற்றி இருந்தவங்க எல்லாரும் ஓடி வந்து பார்க்கும்போது ரெண்டு பேரும் மயங்க நிலையில இருந்திருக்காங்க. கழிவறையில் ஒரு கடுமையான துர்நாற்றம் அப்படிங்கிறது வீசியிருக்கு. அதன் பிறகு அவர்களை மருத்துவமனைக்கு எடுத்துகிட்டு போகும்போது அவங்க ரெண்டு பேரும் ஏற்கனவே இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. இதே பகுதியை சேர்ந்த செல்வராணி அப்படிங்கிற ஒரு பதினைந்து வயது சிறுமி தன்னோட வீட்டு கழிவறைக்கு போய் மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க. அந்த சிறுமி தீவிர சிகிச்சை பிரிவில் மீட்டு சேர்க்கப்பட்டும் கூட சிகிச்சை பலனளிக்காம இறந்து போயிருக்காங்க. வீட்டு கழிவறைக்குள்ள எப்படி விஷவாயு ஃபார்ம் ஆயிருக்கும் அப்படின்னு பலருக்கும் அதிர்ச்சியும் ஆச்சரியமா இருந்திருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, அந்த பகுதியில் பாதாள சாக்கடை திட்டத்தோட எல்லா கழிவறைகளையும் இணைக்கிறாங்க இல்லையா, இந்த பாதாள சாக்கடையை சுத்திகரிக்கக்கூடிய ஒரு டெண்டர் ஒரு நிறுவனத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நிறுவனம் சரியா செயல்படலை. இந்த கழிவறையிலேருந்து வரக்கூடிய கழிவுகள், அந்த குழாயில் இருக்கக்கூடிய அடைப்புகள், அதில் மீத்தேன் ஃபார்ம் ஆகிறது, இதையெல்லாம் கவனிக்காமல் விட்டுருக்காங்க. அதனால தான் இந்த மூன்று பேரோட மரணம் அப்படிங்கிறது நிகழ்ந்திருக்கு அப்படின்ட்டு இன்னைக்கு அந்த சுத்திகரிப்பு நிலையத்தை டெண்டர் எடுத்து நடத்திக்கிட்டு இருந்த நிறுவனத்தோட லைசன்ஸை ரத்து பண்ணியிருக்காங்க. என்ன ரத்து பண்ணி என்ன பண்ணுறது, மூணு உயிர் போயிடுச்சே, இதுக்கு யார் பதில் சொல்ல முடியும்? இது அரசோட அலட்சியம் அப்படிங்கிறத நம்மளால் தெளிவாகவே சொல்ல முடியும். ஏன்னா இதே பகுதியை சேர்ந்த ஜான்சி ராணி அப்படிங்கிற ஒரு அம்மா ஏற்கனவே இந்த பகுதியை சேர்ந்த எல்லா வீட்டு கழிவறையிலையுமே ஒரு விதமான கடுமையான துர்நாற்றம் அப்படிங்கிறத அடிக்குது. நாங்கள் எத்தனையோ தடவை புகார் கொடுத்துட்டோம், யாருமே கொஞ்சம் கூட கண்டுக்கிறதே இல்லை. காலை நேரத்தில் அந்த கழிவறை பக்கமே நாம் போக முடியாது, அதனால நாங்கள் வீட்டில் ஸ்ப்ரே அடிச்சுக்கிட்டு தான் இருப்போம் அப்படின்ட்டு இருக்காங்க. அப்போ இரவு முழுக்க அந்த மீத்தேன் கேஸ் ஃபார்ம் ஆகி அந்த காலை நேரத்தில் அந்த ஸ்மெல் வெளியில் வந்து கிட்டத்தட்ட உங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு யமன் வரான் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை கொடுத்துருக்கு. ஆனால் இவங்க அதிகாரிகள், அந்த பகுதியை சேர்ந்த பணியாளர்கள் எல்லாருமே அலட்சியம், எதுலேயுமே அலட்சியம். இன்னைக்கு மூணு உயிர் போயிடுச்சு. அதோட அந்த பகுதியிலேயே கானகன் ஏரின்னு ஒரு ஏரி பகுதி இருக்கு. இந்த ஏரியை சுற்றி தான் வாக்கிங் போயிட்டு இருப்பாங்க அந்த பகுதியை சேர்ந்தவர்கள். இந்த கனகன் ஏரி பகுதியில் வாக்கிங் போறவங்க எல்லாருமே மூச்சு திணறல் ஏற்படுதுன்னு பல நாட்களா புகார் சொல்லிட்டு இருக்காங்க.
அப்போ அந்த கழிவுநீர் ஏதோ அந்த ஏரியிலையும் கலந்துருக்குமோ அப்படிங்கிற சந்தேகமும் இருக்கு இல்லையா? வாக்கிங் போகிறவங்களுக்கு காலையிலேயே மூச்சு திணறல் ஏற்படுது அப்படின்னு புகார் கொடுத்தும் நடவடிக்கை இல்லை. இன்னைக்கு இந்த மூணு பேர் பலியாகக்கூடிய நிலைமை அப்படிங்கிறது வந்திருக்கு. இப்போதான் அதிகாரிகள், அரசு எல்லாம் ரொம்ப தீவிரமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. மூணு உயிருக்கு யாருப்பா பதில் சொல்லுவா? இதில் செந்தாமரைக்கும் காமாட்சிக்கும் இறந்ததற்கு நிதியுதவியாக மாநில, அதாவது பாண்டிச்சேரி மாநில அரசு தலா இருபது லட்சம் கொடுத்துருக்கு. அந்த செல்வராணிங்கிற சிறுமிக்கு வயது குறைவு அப்படிங்கிறதால அவர்களோட குடும்பத்துக்கு நஷ்ட ஈடா முப்பது லட்சம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. இந்த இருபது லட்சமும் முப்பது லட்சமும் ஒரு குடும்பத்தை அந்த இழப்பை ஈடு செய்யுமா அப்படின்னா நிச்சயமா செய்யாது. இது அழகா முன்கூட்டியே பார்த்துருந்துருக்கலாமே. இவ்வளோ பேர் புகார் கொடுத்துருக்காங்க, பாத்ரூமில் ஸ்மெல் வருதுன்னு இருக்காங்க, ஏரிக்கரைக்கு போனவங்க வந்து மூச்சு திணறல் ஏற்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. எல்லாத்துலேயுமே அலட்சியம், மூன்று உயிர்கள் பலி போயிடுச்சு. எது எப்படியோ இனிமே இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ கண்கட்ட பின் சூரிய நமஸ்காரம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பகுதி மக்களை எல்லாத்தையும் காலி பண்ண சொல்லிட்டு யாரும் அவங்க வீட்லேயே சமைக்க வேணாம்னு சொல்லி எல்லாருக்கும் சாப்பாடு போடப்பட்டிருக்கு. அப்புறம் கழிவு நீர் கால்வாய்கள் எல்லாத்தையும் உடச்சி விட்டு அங்கே இருந்த கேஸ் கீஸ் எல்லாம் கொஞ்சம் ரிலீஸ் பண்ணி விட்டுருக்காங்க. இதுக்கு விலையாக மூணு உயிரை கொடுக்க வேண்டியதாக இருக்குது. இறந்த அந்த மூன்று பேரோட ஆன்மாவும் இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாற நானும் பிரார்த்தனை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சவுக்கு சங்கர் அவர்களோட விவகாரத்துக்கு வருவோம். சவுக்கு சங்கர் வழக்கில் இரண்டு நீதிபதிகள் மாறுபட்ட தீர்ப்பு கொடுத்ததால தலைமை நீதிபதியின் உத்தரவின் பேரில் நீதியரசர் ஜெயச்சந்திரன் வழக்கு போச்சு. அதன் பிறகு நீதியரசர் ஜெயச்சந்திரனும் கூட அரசை கடுமையாக குட்டு வச்சு இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வுக்கே மாற்றிட்டாரு. இந்த ரெண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வு முன்னாடி வழக்கு அப்படிங்கிறது இன்னைக்கு விசாரணைக்கு வரும்போது அந்த ரெண்டு நீதிபதிகள் என்ன சொன்னாங்கன்னா, சவுக்கு சங்கர் அவர்களோட தாயார் தொடர்ந்த இந்த ஆட்கொணர்வு மனு மீதான விசாரணை அப்படிங்கிறது மற்ற வழக்குகளை போல வரிசைப்படி தான் எடுக்கப்படும், தனியாக உடனடியாலாம் எடுக்க முடியாது அப்படின்னு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. உடனே சவுக்கு சங்கரோட தாயார் தரப்புல இடைக்கால நிவாரணமா இப்போதைக்கு அவரை விடுதலை செய்ய உத்தரவிடணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டுச்சு. இந்த கோரிக்கை அரசு தரப்பு வழக்கறிஞர்களால் கடுமையாக ஆட்சேபிக்கப்பட்டுச்சு. இந்த ஆட்சேபனையை நீதியரசர்கள் ஏத்துக்கிட்டாங்களா அப்படின்னு தெரியல. இதுக்கு அவங்க கொடுத்த வினோதமான தீர்ப்பு என்ன அப்படின்னா, இந்த இடைக்கால நிவாரணம் கேட்டு மனு தாக்கல் பண்ண சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த மனு மீதான விசாரணை எட்டு வார காலத்துக்கு பிறகு தொடங்குமா, கிட்டத்தட்ட ஐம்பத்தாறு நாளுக்கு பிறகு, ரெண்டு மாசம். அதுக்குள்ள இந்த வழக்கு ஆட்டோமேட்டிக்காக வரிசைப்படியே விசாரணைக்கு வந்துருமே. சவுக்கு ஏற்கனவே கைது செய்யப்பட்டு ஒரு மாசம் ஆச்சு, இன்னும் ரெண்டு மாசம் இவங்களே டைம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கும்போது தொண்ணூறு நாள் ரொம்ப சர்வசாதாரணமாக கடந்து போயிடுது. முறைப்படியாக அந்த வழக்கு வந்துடும். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் இப்போ ரிலீஸ் ஆகிறதுக்கு சாத்தியமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இந்த தீர்ப்பை நம்மளால் பார்க்க முடியுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சமூக நீதி பேசக்கூடிய திரு திருமாவளவன் அவர்கள் இன்னைக்கு பிஜேபி எதிர்ப்பு அப்படிங்கிறத திமுக வந்து சும்மா விளையாட்டுக்கு உழலாய்க்கு தான் உருட்டிக்கிட்டு இருக்காங்க. இவங்க டெல்லியில் போய் கையில காலில் விழுந்துட்டு வந்துருவாங்க அப்படிங்கிறதெல்லாம் இங்கே உள்ள நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா திராவிட மாடல் எதையுமே நேர்மையாக செய்யக்கூடிய வழக்கம் அப்படிங்கிறதே கிடையாது. அங்கே போய் ஐயா சாமின்னு கும்பிட்டுட்டு இங்கே வந்தால் வெள்ளைக்குடையை தூக்கிட்டு போய் ஐயா சாமி வாங்கன்னு welcome பண்ணிட்டு அதுக்கப்புறம் எல்லாரும் போன பிறகு பூட்டின கடையில் சத்தம் போடுற மாதிரி நாங்கள் திராவிட மாடல், நாங்கள் பாசிச பாஜகவை இருக்காமல் விட மாட்டோம், தள்ளாமல் விட மாட்டோம் அப்படிம்பாங்க. இதை நாம் பார்த்துருக்கோம். ஆனால் திருமாவளவன் ஒரு பக்கம் சனாதன எதிர்ப்பு, ஒரு பக்கம் கடவுள் மறுப்பு எல்லாம் பேசிட்டு கோயில் கோயிலாக போய் கும்பிட்டு ஓட்டு கேட்கறதுக்கு போவார். அப்புறம் கும்பாபிஷேகத்துக்கெல்லாம் போவார். இன்னும் கொஞ்சம் விட்டால் தீமிதிக்க கூட இறங்கிடுவார். அவரை பற்றி பிரச்சனை இல்லை. சமூக நீதி பேசக்கூடிய திருமாவளவன் அவர்களை இந்தியா கூட்டணியோட அந்த கூட்டத்தில் கையை பிடிச்சி இழுத்து ஓரமாக நிற்க வச்ச வீடியோக்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் என்ன பெரிய சமூக நீதியை நீங்கள் காப்பாற்றிட்டீங்க? பட்டியல் சமூக மக்களை வச்சு அரசியல் செஞ்சு நீங்கள் லாபம் அடையிறதை தவிர அவர்களுக்காக அந்த நீதியை நீங்கள் நிலைநாட்டி காட்டுறீங்களா? உங்களையே பிடிச்சி வெளியே இழுத்து விட்ருக்காங்களா? அந்த இடத்துல எதிர்த்து பேசியிருக்கணுமா இல்லையா? என்ன பண்ணுறது, எதிர்த்து பேசுனா அடுத்த தடவை ரெண்டு சீட்டு கிடைக்கிறது கெட்டு போயிடும். சட்டமன்ற தேர்தலில் வர ஒரு பாஞ்சு சீட்டுக்கு பிளான் பண்ணியிருக்கேன், எல்லாம் நாசமாக போயிடும். ஒரு நிமிஷம் ரோசப்பட்டு என்னை பதினஞ்சு சீட்டை இழக்க சொல்றியா நீனு அப்படிங்கிற மனநிலையில தான் திரு திருமாவளவன் அவர்கள் வந்துட்டாரோ அப்படின்னு தோணுது. இன்றைக்கும் கூட அதிமுகவோட பாமக கூட்டணி சேர்ந்திருந்தா நிச்சயமா ஒரு பத்து தொகுதிகளில் வென்றெடுத்திருக்க முடியும். குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி வென்ற விழுப்புரம், சிதம்பரம் ரெண்டு தொகுதியுமே வீழ்த்தி காமிச்சிருக்கலாம். ஆனால் திருமாவளவன் அவர்கள் எனக்கு என்னதான் திமுகவில் அவமானம் நிகழ்ந்தாலும் பரவாயில்லைன்னா அங்கேயே ஒட்டிக்கிட்டு இருந்ததோடைய அந்த பலனை அவர் அடைஞ்சிட்டார். இன்னும் சொல்ல போனால் சௌமியா அன்புமணியோட தோல்விக்கெல்லாம் திருமாவளவனோட கட்சியினர் தான் ஒரு முக்கிய காரணமாக இருந்திருக்காங்க. இதே எல்லாத்தையும் மறக்க முடியாது. இது ஒரு அரசியல் ரீதியான வெற்றி அப்படின்னு கூட நம்ம பார்த்துக்கலாம். ஆனால் விழுப்புரத்தில் ஜெயிச்ச விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட எம்பி பொன்முடியோட காலில் போய் விழுவுறாரே, வெக்கமா இல்லை? பொன்முடி காலில் கூட நீங்கள் விழுந்துட்டு போங்க, பொன்முடி மனைவியோட காலில் போய் விழுவுறீங்க, உங்களால் தான் நான் ஜெயிச்சேன்னு வெக்கமா இல்லை? இதுதான் சனாதனம். ஆனால் நீங்கள் இதைத்தான் ஒழிக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்களே செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களே. கேட்டால் அவங்க வயசில் மூத்தவங்க உளுந்தவங்க அப்படிங்க. எங்கள் வயசில் மூத்த எத்தனையோ பேர் இருக்காங்க, போய் காலில் விழுந்து காட்டுங்க பார்ப்போம். என்னங்க இதெல்லாம்? இது வெக்கம், மானம், ரோசம், சூடு, சொரணை இருக்கா இல்லையாங்கிறத உங்களோட பார்வைக்கே நான் விட்டுறேன். அதோட நம்ம திராவிட மாடல் வந்து எப்போவுமே பார்த்தீங்கன்னா சிறுபான்மையினரின் காவலர்கள் நாங்கள் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அமைச்சர் மஸ்தானோட மாவட்ட செயலாளர் பொறுப்பு அப்படிங்கிறது பறிக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே இந்த இப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சியில் பொன்முடி அமைச்சர் மஸ்தானை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி துரத்தி விட்ட மாதிரியான காட்சிகளெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ சிறுபான்மை அமைப்பை சேர்ந்த ஒருத்தர் மாவட்ட செயலாளராக இருக்காருன்னா செஞ்சி மஸ்தான் தான். அவர்கிட்டையும் பிடிக்கிட்டீங்க, நீங்கள் என்னத்தை சிறுபான்மையினரை காத்து அப்படியே கிழிச்சிட போறீங்க அப்படிங்கிறதான் எனக்கு தெரியல. மறுபக்கம் இவரை ஒரு மாவட்ட பொறுப்புலேருந்து நீக்கிறாங்க, இவரோட இடத்துக்கு வேற ஒரு பொறுப்பாளர் நியமனம் செய்யப்படுறாரு. ஆனால் இன்னொரு மாவட்ட பொறுப்பாளர் நீக்கப்பட்டு அங்கே பொன்முடியோட மகன் கௌதம சிகாமணிக்கு மாவட்ட செயலாளர் பொறுப்பு அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ பொன்முடியோட கை ஓங்கி இருக்கு. விடுதலை சிறுத்தை கட்சி வேட்பாளர் வென்றெடுத்தா கூட பொன்முடியோட பொண்டாட்டி காலில் போய் உழுவணும். மறுபக்கம் நீ என்னதான் சிறுபான்மை அப்படின்னு முட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் ஒன்று தூக்கி வீசிட்டு நாங்கள் சிறுபான்மையினருக்கு மாவட்ட செயலாளர் இவ்வளோ நாள் கொடுத்ததே பெருசு அப்படிங்கிற மாதிரி தான் செய்வோம் அப்படின்னு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதில் நியாயம் அநியாயம் அப்படிங்கிறதெல்லாம் உங்ககிட்டயே தீர்ப்பை விட்டுட்டு அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.